பிக் பாஸ் லைவ்ல வந்து ஒரு பக்கம் முத்துக்குமரன் பணப்பொட்டி எடுக்கலாம்னு ஐடியால இருக்கும்பா அப்படின்ற மாதிரி ஒரு பூகம்பத்தை கலப்புற மாதிரி ஒரு விஷயத்த பேசிட்டு இருந்தார். அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் டீட்டெயில் அனலைசஸ், ஃபேமிலி வீக் அப்புறம் இந்த வீட்டில் நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் ராயன் மற்றும் சௌந்தர்யா டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பவித்ரா கிட்ட அட்வைஸ்லாம் கொடுத்து நீ இதெல்லாம் போய் பண்ணுமா அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கார். அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ முத்துக்குமரன் ஆல்ரெடி ரொம்ப மன அழுத்தத்துக்கே போயிட்டார், ரொம்ப வேதனையாக இருக்குதுப்பா அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்கார். ஏன்னா அந்த ஃபோன் கால் ஃபர்ஸ்ட்டு எடுத்து எலிமினேட் ஆகிட்டார்ல, அதில் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா நிறைய ஸ்கோரிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. ஏன்னா எல்லாருக்கும் கிடைச்சிருச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் என்னன்னா முத்துக்குமரனுக்காக ரயன் பண்ணார், ரயனை இது பண்ணிட்டார். ஆனால் முத்து எலிமினேட் ஆயிட்டார்ல. இப்போ முத்துவே நினைச்சாலும் அந்த டாஸ்க்கை போய் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அந்த ஒரு வருத்தத்தில் உட்காந்து தீபக் முத்துலாம் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து கேட்குறாங்க மஞ்சரி, ஹேருக்கு கலர் நீ பண்ணியிருப்பியாடா அப்படின்னு. நான்லாம் பண்ணியிருப்பேன், இதெல்லாம் ஏமாத்திரம். ஸோ இந்த பிக் பாஸ் ஷோக்கு ஹேர் கலர் பண்ணலனாங்க என்னங்க இது, நம்மளால முடிஞ்சது என்ன, நம்ம ஸ்ட்ரென்த்தை காட்டணும், நம்மளோட will power காட்டணும், ஈஸியாக பண்ணிட்டு போயிருக்கலாம், வெளியே போய் கலரிங் பண்ணிட்டுருக்கலாமே, இது கூட என்ன இது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதுல வந்து நிறைய பேர் இங்கே அஞ்சாறு பேர் ரெடியாக தான் இருந்தாங்க. ஆனால் நீ தப்பு பண்ணிட்ட மஞ்சரி, ஜாக்லினுக்கு நீ கொடுத்துருக்கணும், ரயானை கொடுத்துருக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் மஞ்சரி அதை ஃபீல் பண்ணுறாங்க. ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன், ஜாக்லினோட நேம் தான் இருந்துச்சு, பட் அதுக்கப்புறம் நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, அந்த மூணு கார்னர் சோபாவில் உட்காந்து மூணு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. ஜாக்லின் வந்து பீன் பேக்லையும் எது முத்துக்குமரன் மற்றும் தீபக் இந்த பக்கம் உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, ஆனால் இவனும் கூட பேசி பேசி மல் அடிக்கிறதுக்கு அடுத்த வாரம் நான் பேசாம பணப்பொட்டி எடுத்துட்டு கிளம்பிடலாமான்னு நான் நினைக்கிறேன், நீ என்ன நான் சொல்றேன் அப்படின்னும் போது எனக்கு ஒன்றும் தெரியாதடா, உன் விருப்பம்டா, உனக்கு என்ன தோணுதோ அதை பண்றாடே, நான் எதுவுமே சொல்றதுக்கு இல்லடா அப்படின்ற மாதிரி தீபக், என்னடா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டேன், நானும் சும்மா போட்டு பார்த்தேன், நீ எதனா சொல்லுவேன்னு பார்த்தா நீ கடைசியில் நீ ஏதோ ஒன்று பண்ணுன்னு சொல்லிட்டு இப்படி பேக் அடிக்கிறிய அப்படின்ற மாதிரி முத்து பேச, உடனே முத்து சொல்லிடுறாரு, எதா இருந்தாலும் அடுத்த வாரம் என்ன பண்ணுவோம்னா ஒரு கலவரத்தை உண்டாக்குறோம், உண்டாக்கிட்டு பணப்பொட்டி எடுக்க வைக்கிறோம், அதில் எடுக்கிறோம், வச்சு செய்கிறோம், ஓகே வச்சு ஒரு மாதிரி செஞ்சு விட்டுறோம். செஞ்சு விட்டுட்டு அடுத்த வாரம் எலிமினேஷனில் என்ன போட்டு மக்கள் ஓட்டு போடலையா, வெளியே போகிறதா இருந்தால் கூட ஓகே, மக்கள் போட்டு வீட்டு போட்டு ஓட்டு போட்டு வீட்டுக்குள்ளே வைக்கிறாங்களா, அப்படி கூட இருக்கேன், எனக்கு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே ஜாக்லின், நானும் அதான் அடுத்த வாரம் பணப்பொட்டிலாம் எடுக்க போகிறதில்ல, ஸோ மக்கள் ஓட்டு போட்டால் மக்கள் ஓட்டுக்காக நான் இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஜாக்லினுமே அந்த இடத்துல ஓப்பனான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்றாங்க. இது ரெண்டும் நடக்குது. அப்போ வந்து உடனே ஓட் பேங்கிங் ரொம்ப முக்கியம் தானே, இந்த இடத்துல நாமினேஷனில் வர்றது ரொம்ப முக்கியம் தானே அப்படின்ற மாதிரி பேசும்போது சௌந்தர்யா அங்கே டிஸ்கஷன் வரும். சௌந்தர்யா நாமினேஷன்லேயே இல்லை, அப்போ ஓட் பேங்கிங் என்ன ஆகுறதுன்ற மாதிரி டிஸ்கஷன் போகும்போது இதுக்கப்புறம்லாம் ஓட் பேங்கிங்கே தேவையில்லைண்ணே அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் பேசுறாரு. உடனே ஜாக்லின்லாம் இல்லை இல்லை ஓட் பேங்கிங் தேவைப்படுது, அது ரொம்ப ரொம்ப குரூஷியல், ஓட் பேங்கிங் இருந்துகிட்டே இருக்கணும். இப்போ இந்த சுச்சுவேஷன் கூட நம்ம ஓட் பேங்கிங்கை இன்க்ரீஸ் பண்ண தான் ட்ரை பண்ணமே தவிர்த்து முக்கியம் இல்லைன்றதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ண முடியாது, கடைசி நொடி வரையும் நமக்கு தேவைப்படுகிறதுன்ற மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம் சொல்லுவாங்க. இந்த டிஸ்கஷன் ஒரு பக்கம் நடக்கும். அப்படி அங்கிருந்து கட் பண்ணால் ராயன் மற்றும் சௌந்தர்யாவோட டிஸ்கஷன். அப்போ என்ன டிஸ்கஸ் பண்ணுவார் ராயன், இந்த டிடிஎஃப் நீ இன்னும் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், இந்த ஹேர் கலரை பற்றி நீ சீரியஸாக யோசிச்சிருக்கலாம்டா அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா சொல்கிறாங்க. ஏற்கனவே சௌந்தர்யா கலர் பண்ணியிருக்காங்க போல, யோசிச்சிருக்கலாம், நான் என்ன கேட்டால் நான் யோசிச்சிருப்பேன், நீ உடனே ஓகே சொல்லிட்ட, நான் அந்த ஹேருக்கு வந்து ஹேர் என்ன ஆகும், ஹேருக்கு இது ஐ மீன் ஹேருக்குன்னு ஒரு ரொட்டீன் ஃபாலோ பண்ணுவாங்கல்ல, அந்த ரொட்டீனை பற்றி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. பட் நானாக தான் யோசிச்சிருப்பேன், நீ சடனாக பண்ணிட்டேன் அப்படின்னும் போது ஆணித்தனமாக ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. என்னன்னா, நான் இந்த டிக்கெட்டு ஃபினாலே எவ்வளோ சீரியஸாக இருக்குது அப்படின்றத நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். ஸோ அந்த அளவு சீரியஸாக இருக்கணுன்றதை எல்லாருக்கும் எடுத்து உரைக்கணும் அப்படின்றத சொல்கிறாரு. ஐ மீன் கரெக்ட், ராயன் ஒவ்வொரு டாஸ்க்லையுமே அவ்வளோ சீரியஸாக இருக்கான்றதை நம்மளாலையும் பார்க்க முடியுது, அது ஓப்பனாகவும் பார்க்க முடியுது. இப்படி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்க டைமில் தான் ஃபேமிலி வீக்லேருந்து இப்போ நிறைய சேஞ்சஸ் தெரியுது பல பேர்கிட்ட. குறிப்பாக பவித்ரா, ஃபேமிலி வீக்குக்கு முன்னாடி இருந்த பவித்ரா வேறு மாதிரி இருக்காங்க, இப்போ இருக்கிற பவித்ரா நிறைய பேசுகிறாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுறதுலாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே பவித்ரா இருக்காங்கன்னு தெரியுது. அதுக்கப்புறம் ஒரு சில நபர்களை நான் பார்க்குறேன்ற மாதிரி ஒவ்வொருத்தரை பற்றி அனலைஸ் பண்ணுறாங்க. ஆனால் மஞ்சரி மற்றும் ஜாக்லினுக்கு பேரண்ட்ஸ் வந்தாலும் சரி வரலனாலும் சரி அவங்களோட பிஹேவியரில் மட்டும் மாற்றமே இருக்க மாட்டேங்குது, ஒரே மாதிரி தான் ட்ராவல் பண்ணிருக்காங்க. இது மட்டும் தான் நம்மளால் பார்க்க முடியுதுன்ற மாதிரி அந்த இடத்துல சீரியஸான டிஸ்கஷன் இந்த டிக்கெட் டு ஃபினாலே, அப்புறம் பேரண்ட்ஸ் டு சேஞ்ச், இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அங்கேருந்து கட் பண்ணால் வெளியே வந்தால் பார்த்தீங்கன்னா பவித்ரா வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், அருண் கிட்ட பேசிட்டு இருக்கான். யாராவது போய் போன் எடுங்க ஐயா, ஆல்ரெடி முட்டை பாயிண்ட்ல இருக்கீங்க, மன வேதனையாக இருக்குது, மன வருத்தமாக இருக்குது, ரொம்ப கடுப்பாக இருக்குது, பூஜ்ஜியத்தில் இருக்கேன், வெளியே பார்க்குற ஆடியன்ஸ் என்னை பார்த்து என்ன நினைப்பான் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தூங்குற மாதிரி ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க பவித்ரா. அங்கே போயிட்டு முத்துக்கிட்ட சொல்லும்போது தூங்காதீங்க எழுந்துருங்க, ஏன்னா ஹவுஸ் இன்சார்ஜ் இவங்க தானே, எழுந்துங்கன்ற மாதிரி முத்துக்குமரன் கிட்ட சொல்லிட்டு முத்து என்ன பண்றதுன்னு தெரியல முட்டையில் இருக்கணும் போது, ஏங்க அது முட்டையை விட்டுருங்க, நீங்க அடுத்த டாஸ்க் என்னன்னு போய் பாருங்க, ஃபோனை எடுத்து யாராவது டாஸ்க்கு கேட்டு பண்ண வைங்க. ஏங்க எனக்கு யாருங்க பண்ணுவா, ஜாக்லின் ஜாக்லின் மஞ்சரி ஒரு பேரா இருக்காங்க, விஷால் அருண் ஒரு பேரா இருக்காங்க, நான் போய் கேட்டால் பண்ணுவாங்களா? நீங்கள் முயற்சி பண்ணணுங்க, நீங்கள் போய் டீல் பேசணும், ஜாக்லின் கிட்டயோ இல்லை மஞ்சரி கிட்டயோ டீலை பேசி அவங்கள நீங்கள் பண்ண வைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அவங்க யாரும் பண்ண மாட்டாங்க பண்ண மாட்டாங்கன்னு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரையும் உட்காந்துட்டு தான் இருக்கணுன்ற மாதிரி முத்துக்குமரன் நாணித்தனமாக சொல்றாரு. இதில் என்னன்னா இவங்க அப்ரோச்சே எடுக்க மாட்டாங்களா, இவங்க போயிட்டு ஒரு அப்ரோச் எடுத்துட்டு பேசினா ரைட்டு, இவங்க அப்ரோச்சே எடுக்காம என்ன சொல்லுவாங்க, எனக்கு யாரும் பண்ணல, எனக்கு யாரும் நிக்கலன்னு சொல்லுவாங்க. அது எப்படி ரைட் ஆகும்? அப்போ நீங்க அடுத்தவங்க மேல பிளேமை போடுறீங்களே தவிர்த்து நீங்க அதுக்கான எவ்வளோ எஃபர்ட் போட்டீங்க, எவ்வளோ முயற்சி பண்ணீங்கன்ற கேள்வி இடத்துல சிம்பிளி ஜீரோ அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, அப்பவே அது தப்பா இருக்குன்றதான் நான் பார்க்குறேன் இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் போது. அடுத்து நம்ம தலைவர் கலர் அடிச்சிருக்கார்ல, ஃபர்ஸ்ட் கோல்டன் கலர் அடிச்சுட்டு உள்ள போயிட்டு செக் பண்ணிட்டு குளிக்க சொல்லிட்டாங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் உள்ள போனோடனே பச்சை கலர் மட்டும் வேணாம், அடிக்கவே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் வாப்பா இங்க வா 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 பச்சை கலர் அடிச்சு விட்டு அமுச்சு விட்டுக்கிறாங்க. ஆனால் அந்த கலரை பார்க்கும்போது காமெடியாக இருக்குதுங்க நமக்கே சீரியஸாக. அந்த அளவுக்கு வந்து ரிஸ்க் எடுத்து, ஐ மீன் நான் அந்த பாயிண்ட்டுக்காக என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்ற மாதிரி எனக்கு கொடுத்தது அழகாக மைலேஜாக கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாகவே ரயனோட மைலேஜ் இங்கிருந்தா நான் எங்கேயோ போயிட்டுன்ற மாதிரி வேற லெவலில் ஏறிக்கிட்டே போகுது அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.